அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். கோவையில் அடித்துக்கொள்ளும் எவ.வேலு செந்தில் பாலாஜி. கோவை மண்டல பொறுப்பாளராக செந்தில் பாலாஜி நியமிக்கப்பட்டுள்ளார். வரும் 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலுக்கு வசதியாக தமிழகத்தை 8 மண்டலங்களாக பிரித்து 8 மண்டலங்களுக்கான பொறுப்பாளரை முக.ஸ்டாலின் அவர்கள் நியமித்திருந்தார். ஆரம்பத்தில் 7 மண்டலங்கள் மட்டுமே பிரிக்கப்பட்டு அவற்றின் பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டிருந்தார்கள். அப்பொழுது வன்னியர் சமூகத்தைச் சேர்ந்தவர்களுக்கு முக்கிய பொறுப்பு வழங்கப்படவில்லை. வன்னியர் சமூகத்தை திமுக தொடர்ந்து புறக்கணித்து வருகிறது என்ற பாட்டாளி மக்கள் கட்சியின் அறைகூவல் உண்மையாகிவிட்டது என்பது போன்று திமுகவிற்குள்ளேயே புகைச்சல் ஏற்பட்டது. அவசர அவசரமாக சுதாரித்து கொண்ட ஸ்டாலின் அவர்கள் MRK பன்னீர்செல்வத்திற்கு கடலூர் கிழக்கு மாவட்டம், விழுப்புரம் போன்ற மாவட்டங்களை அளித்து அவரையும் ஒரு மண்டல பொறுப்பாளராக அறிவித்தார். MRK பன்னீர்செல்வத்தை மண்டல பொறுப்பாளராக மாற்றியதற்கு முக்கிய காரணம் என்ன என விசாரித்த போது எவ.வேலு அவர்கள் விழுப்புரம் மாவட்டத்தின் மண்டல பொறுப்பாளராக ஆரம்பத்தில் அறிவிக்கப்பட்டிருந்தார். ஆனால் இதனை ஒருபோதும் பொன்முடி ஏற்றுக்கொள்ளவில்லை. எவ.வேலு திருவண்ணாமலையில் மட்டும் அரசியல் செய்தால் போதும், ஏற்கனவே கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை அவரது கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்து விட்டார், தொடர்ச்சியாக விழுப்புரம் மாவட்டத்திற்கும் வந்தால் நாங்கள் இங்கு என்ன செய்து கொண்டிருக்கிறது, விழுப்புரம் அரசியலை மையப்படுத்தி நாங்கள் சென்று கொண்டிருக்கிறோம், என்னிடமிருந்து அமைச்சர் பதவியை பறித்து விட்டீர்கள், கட்சியின் துணை பொதுச் செயலாளர் பொறுப்பையும் பறித்து விட்டீர்கள், தற்பொழுது மண்டல பொறுப்பாளராக எனக்கு ஆகாத எ.வ.வேலுவை இங்கு ஏன் கொண்டு வர வேண்டும், அப்படியென்றால் கட்சியிலிருந்து என்னை துடைத்தெறிய பார்க்கின்றீர்களா என பொன்முடி ஆதங்கப்பட்டு கொண்டதாக கூறப்பட்டது. எனவேதான் எ.வ.வேலுவிடம் அளித்திருந்த விழுப்புரம் மண்டல பொறுப்பாளர் பதவி MRK பன்னீர்செல்வத்திற்கு வழங்கப்பட்டது. மேலும் எ.வ.வேலு அங்கு வருவதற்குள்ளாக மிகப்பெரிய பஞ்சாயத்தை உருவாக்கியிருந்தார் பொன்முடி தரப்பு. ஆனால் லட்சுமணன் தரப்போ எ.வ.வேலு தான் வேண்டும் என்பது போன்று அடம்பிடித்தார்கள். ஆனால் திமுக தலைமை அவர்களை சமாதானம் செய்து அப்பொழுது பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவாக செல்லும்படி கேட்டுக்கொண்டது. மேலும் பொன்முடியும் இதனை ஏற்றுக்கொண்டார். எ.வ.வேலு தமிழகம் முழுவதிலும் தனக்கான ஒரு லாபியை உருவாக்கி வருவதாக கூறப்படுகிறது. திமுகவில் அறிவிக்கப்படாத ஒரு மைய அரசியல் புள்ளியாக அவர் வலம் வந்து கொண்டிருக்கிறார். குறிப்பாக திமுகவிற்கு தேர்தல் சமயத்தில் பணம் அளிக்கக்கூடியது KN Nehru, எ.வ.வேலு, ஜெகத் ரட்சகன், செந்தில் பாலாஜி போன்ற முக்கிய நபர்கள் மட்டுமே. எனவே எ.வ.வேலுவை மையப்படுத்தி திமுக அரசியல் நடைபெற்று வருவதாக ஒரு குற்றச்சாட்டு எழுந்தது. இதுபோன்ற சூழ்நிலையில்தான் கோவை மண்டலத்திற்கு பொறுப்பாளராக திரு செந்தில் பாலாஜி அவர்கள் நியமிக்கப்பட்டிருந்தார். 18வது மக்களவைத் தேர்தலின் பொழுதே அவருக்கு இந்த பகுதி வழங்கப்பட்டிருந்தது. மிக சிறப்பாக செயல்பட்டு அதிமுகவின் கோட்டை என அந்த பகுதி இருந்தாலும் கூட அதனையும் உடைத்து அனைத்து தொகுதிகளிலும் திமுகவை வெற்றி பெற வைத்தார். குறிப்பாக நீலகிரி, கோயம்புத்தூர், ஈரோடு, பொள்ளாச்சி, திருப்பூர், கோவை என அனைத்து பகுதிகளிலும் அவரது செல்வாக்கு இருந்தது.
அதிமுக பல தொகுதிகளில் அங்கு மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டது. இந்த அளவிற்கு இறங்கி வேலை செய்தார் செந்தில் பாலாஜி. இதேபோன்று கோயம்புத்தூரில் 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் 10 தொகுதிகளிலும் அதிமுக வெற்றி பெற்று அசத்தி இருந்தது. SP Velumani மிக சிறப்பாக செயல்பட்டு அதிமுகவை அங்கு வெற்றி பெற வைத்திருந்தார். ஆனால் 18வது மக்களவைத் தேர்தலில் SP Velumani பாஜக அதிமுக கூட்டணி வேண்டும் என கேட்டார். எடப்பாடி பழனிசாமி இதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை. இந்த கோபத்தால் SP Velumani அந்த தேர்தலில் சரியாக பணி செய்யவில்லை, சுணக்கம் காட்டினார் என்று கூறப்படுகிறது. இதனை பயன்படுத்தி கொண்டுதான் செந்தில் பாலாஜி அங்கு அடித்து விளையாடி மிகப்பெரிய வெற்றிகளை குவித்தார். எனவேதான் இந்த முறை மீண்டும், அதாவது சட்டமன்ற தேர்தலிலும் செந்தில் பாலாஜிக்கு அந்த பொறுப்பு வழங்கப்பட்டது. ஆனால் எவ.வேலு தனது ஆதரவாளரான சிங்காநல்லூர் கார்த்திக் மூலமாக செந்தில் பாலாஜிக்கு செக் வைத்ததாக கூறப்பட்டது. கோயம்புத்தூரில் செந்தில் பாலாஜியின் தலைமையில் நடைபெற்ற அனைத்து நிகழ்வுகளுக்கும் இவரின் மூலமாக முட்டுக்கட்டை போடப்பட்டது. இதனால் ஒரு கட்டத்தில் கொதித்து போன செந்தில் பாலாஜி இவற்றை அனைத்தையும் தலைமைக்கு தெரிவித்தவுடன் சிங்காநல்லூர் கார்த்திக் அவர்கள் மாவட்ட செயலாளர் பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்பட்டார். அதற்கு பதிலாக செந்தில் பாலாஜியின் நெருங்கிய நண்பராக அறியப்படக்கூடிய செந்தமிழ்ச்செல்வன் அந்த பொறுப்புக்கு மாற்றப்பட்டுள்ளார். மேலும் செந்தமிழ்ச்செல்வன் சிறப்பாக செயல்படுவாரா என்ற கேள்விக்கு செந்தில் பாலாஜி அவர்களின் இல்லமும் அவரது இல்லமும் அருகருகே உள்ளது. செந்தில் பாலாஜியின் தீவிர ஆதரவாளர். எனவே மிக சிறப்பாக செயல்பட்டு வரும் தேர்தலில் கோயம்புத்தூர் மண்டலத்தில் மிகப்பெரிய வெற்றியை குவிக்க திமுகவை வழிவகை செய்வார் என்று கூறப்பட்டு வருகிறது. இதனால் எ.வ. வேலுவிற்கு மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. கார்த்திக் போனால் பரவாயில்லை, கோயம்புத்தூர் மேயரையாவது எப்படியாவது ரீசன்ட் அரசியலுக்கு கொண்டு வந்துவிட வேண்டும் என எ.வ.வேலு முயற்சி செய்தும் அதுவும் முடியவில்லை என்று கூறப்பட்டு வருகிறது. செந்தில் பாலாஜியின் கையே கோவையில் ஓங்கியுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. நன்றி.